டைம் இருக்கும்போதே டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட ஓல்டு கொஸ்டின்ஸை நீங்கள் ஒரு முறை நல்லா படிச்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. இப்போ 11 கீழ்கணக்கு சார்ந்து கேட்டிருக்காங்க, கம்பராமாயணம் சார்ந்து எப்படி கேட்டிருக்காங்க, எட்டு தொகையில் எப்படியெல்லாம் கேட்டிருக்காங்க, ஜி இப்போ பாருங்கள், எட்டு தொகை சார்ந்து எப்படி கேட்டிருக்காங்க, அடுத்து ஐம்பெரும் காப்பியங்களில் பாருங்கள் எப்படி கேட்டிருக்காங்க, அடுத்து பெரிய புராணம் சார்ந்து எப்படி கேட்டிருக்காங்க, இப்படி ஒவ்வொன்றா டிவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதை ஜஸ்ட்டு நீங்கள் படிக்காம மட்டும் போயிடக்கூடாது. சிற்றிலக்கியங்கள் சார்ந்து எப்படி கேட்டிருக்காங்க, நாட்டுப்புற பாட்டு, சித்தர் பாடல்கள், ஔவையார் பற்றி எப்படி கேட்டிருக்காங்க, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சமய முன்னோடிகள் அவங்கள பற்றி எப்படி கேட்டிருக்காங்க, இலக்கணம் சார்ந்த நூல்கள் எப்படி கேட்டிருக்காங்க, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க உரைநடை பாரதியாரை பற்றி எப்படி கேட்டிருக்காங்க, புதுக்கவிதை புதுமை பித்தன் இவங்களை பற்றி எப்படி கேட்டிருக்காங்க, மரபு கவிதைகளில் யார் யார் வரா அவங்கள பற்றி எப்படி கேட்டிருக்காங்க, அடுத்து பாருங்கள் தமிழின் தொன்மை சிறப்பு சார்ந்து எப்படி கேட்டிருக்காங்க, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புதுக்கவிதை பாரதியார், பாரதிதாசன், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேர்ச்சொல் கொடுத்து எப்படி கேட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு போனீங்கன்னா ஒரு திருப்தி கிடைக்கும்.